வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கு எழுந்திருக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கும் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கூடிய கோடை அனல், வெப்பம், அக்னி வெயில் மற்றும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், இது தொடர்பான வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கும் விதையில் விரிவான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 1 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதாவது நேற்றிலிருந்து ஒரு பெரிய அளவிலே செய்தி பரவுகிறது, அக்னி வெயில் கடுமையாக இருக்கும், ஆபத்தில் சிக்கி இருக்கிறது என்ற ஒரு பெரிய அளவிலே ஒரு வதந்தியான ஒரு செய்தி. நாம நீண்டகால அறிக்கையில் சொன்னதில் எந்த மாற்றமும் இல்லை. அது கூட 108 டிகிரி ஓரிரு நாள் ஓரிரு இடங்களில் பதிவாகும்னு சொன்னோம். அதுக்கு கூட வாய்ப்பில்லை இப்போ இருக்கிற நிலைமையை பார்க்கும் பொழுது. தமிழ்நாடு, கேரளா மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் தவிர்த்து பிற பகுதிகளில் தான் வடக்கே போக போக தான் வெப்பம் அதிகம். பாகிஸ்தான் எல்லையோரம் தான் அதுவும் உச்சபட்ச வெப்பம், அது கூட 112, 113, 114 டிகிரி தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 100 டிகிரியை ஒட்டித்தான் இருக்கும். ஓரிரு நாள் உயர்ந்தாலும் அது 104க்கு மேல் போக வாய்ப்பு இல்லை. திரும்ப திரும்ப சொல்றேன், அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. அக்னி நட்சத்திர காலத்துல அக்னி அனலாக இருக்காது, புழுக்கம் வியர்வையை மட்டும் கொடுக்கும். அதுவும் ஏற்கனவே நாம் அனுபவித்த வியர்வை புழுக்கத்தை விட குறைவாகத்தான் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாம ஏற்கனவே அக்னியை அனுபவித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். புழுக்கத்தையும் வேர்வையும் கடந்த வாரம் அனுபவித்து விட்டோம். ஏப்ரலில் எதிர்பார்த்த மழைப்பொழிவு வெறும் அனலையும் புழுக்கத்தையும் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறது. மழை கொடுத்திருந்தாலும் குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்திருக்கிறது. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஏப்ரல் இறுதியில பிற்பகுதியில் கொஞ்சம் மழை குறைவு என்று தான் சொல்லணும். ஆனால் அதை சரிகட்டும் வகையிலே வரப்போகிறது கோடை இடிமின்னல் மழைப்பொழிவு காற்றுடன் வரக்கூடிய நாட்களில் தீவிரமடைய போகிறது என்பதுதான் இந்த தலைப்புச் செய்தியே. இன்றைய வானிலையை பார்க்கும் பொழுது வானிலை அமைப்பு கர்நாடக கேரள கரையோரத்தை ஒட்டி வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக கர்நாடகாவின் கடலோர பகுதிகளிலையும் கேரளாவிலையும் மழை பொழிந்து வருகிறது. இந்த அதிகாலை நேரத்தில் தமிழ்நாட்டிலே கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களில் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்விக்கும் காற்று உள்ளே வராமல் அரபிக் கடலோரமே நீடிக்கிறது.
இதன் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காற்றோட திசை மற்றும் வேக மாறுபாட்டிலே மழை உள்ளே கிடைக்கவில்லை. இருந்தாலும் இது இன்றிலிருந்து படிப்படியாக மாறப்போகிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலுடன் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோரத்தில் வடக்கு பகுதி, அதாவது நீலகிரி, ஈரோடு, சேலம் மாவட்டத்தோட மேட்டூர், கொளத்தூர், தருமபுரி மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்றைக்கு மழை இருக்கும். அதை விட கூடுதலாக கர்நாடகாவில் இருக்கும். கர்நாடகாவிலேயும் கடலோர கர்நாடகா, மைசூர், அதாவது பெங்களூரை விட மைசூர் கூடுதலாக இருக்கும், மைசூரை விட மங்களூர் கூடுதலாக இருக்கும். அதுக்கு அடுத்த இடம்தான் கேரள எல்லையோர மாவட்டங்கள். ஆக இன்றைய மழைப்பொழிவு கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களில் இருக்கும். கேரளாவையும் தெற்கு கேரளாவை விட கர்நாடக எல்லையோர கேரளாவிற்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். இன்றைய மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள்லையோ தென் மாவட்டங்கள்லையோ நேற்று போல் குறைந்த பரப்பில் தான் மழை இருக்கும். ஆனால் நாளை 2ஆம் தேதி கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதல் பரப்பிலே கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவாக மாறி ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறும். அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் 2ஆம் தேதி மழைப்பொழிவு கிடைக்கும். 3ஆம் தேதி கர்நாடகா, கேரளா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும், அதாவது திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அப்படியே பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டங்களில் திண்டுக்கல் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் கரூர் மாவட்டத்திற்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் எல்லாம் சொல்லியாச்சு. அது கோயம்புத்தூர்லேருந்து நீலகிரியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், அப்புறம் மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் 3ஆம் தேதி. 4ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும், 3ஆம் தேதியே டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கிடைக்கும். கொஞ்சம் பரப்பு, கொஞ்சம் இப்போ நேற்றைக்கு இன்றைக்கு நாளைக்கு இருக்கிறதை விட 3ஆம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கிடைக்கும். ஆனால் 4ஆம் தேதி உறுதியாக டெல்டா மாவட்டங்கள் உட்பட நல்ல மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு. 4ஆம் தேதி கூடுதல் பரப்பில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு சற்று பரவலாக இருக்கும். 4ஆம் தேதி 3ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரித்து தினசரி மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஆக அக்னி நட்சத்திரம் தொடங்கக்கூடிய நாளிலே இடிமழை பொழிவு அதிகரிக்க போகிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலுடன் அக்னியை விளக்க இடிமழை வரப்போகிறது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக அக்னி குறித்த அனல் குறித்த அச்சம் வேண்டாம். இடிமழை பொழிவு மின்னலுடன் காற்றுடன் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் காற்றை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வீசிய காற்று போல் இருக்காது, சற்று குறைவாகத்தான்.
ஆக கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு மே முதல் வாரத்தில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மே முதல் வாரத்தின் பிற்பகுதியில் தீவிரமடையும். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்திலும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். கண்டிப்பாக ஏப்ரலில் ஏற்பட்டிருக்கூடிய மழைப்பொழிவில் ஏற்பட்டக்கூடிய அந்த பற்றாக்குறை, அதாவது கூடுதலாக எதிர்பார்த்தோம், ஏற்கனவே இருந்த கூடுதலை சராசரிக்கு கூடுதலாக மிகவும் கூடுதலாக இருந்தது, அது சற்று கூடுதலாகி வைத்திருக்கிறது. காரணம் இறுதியில் கொஞ்சம் மழை கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தது. இருந்தாலும் அதை சமன்படுத்தும் வகையில் மே மாத மழைப்பொழிவு கண்டிப்பாக மே மாதத்தில் இறுதியில் பார்க்கும் பொழுது சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான கோடை மழைப்பொழிவு பொழிந்திருக்கும். அதே போல வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில் தான், அனல் என்பது இருக்காது. புழுக்கம் வியர்வை கொண்ட கோடையாக இருக்கும். புழுக்கமும் வியர்வை மட்டும்தான். அதாவது ஊமை வெயில், மந்த வெயில், அதுக்கு பிறகு வியர்வை இதாக இருக்கும். அனல் என்பது இல்லவே இல்லை, அச்சமே வேண்டாம். ஆகவே அக்னியை விரட்ட வரப்போகிறது. மதிய மாலை இரவு இடிமழை பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக பரவலாகும். தயவு செய்து பொறுமை காத்திடுங்கள், அறுவடையை விரைந்து முடித்திடுங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். அணைகள் ஏற்கனவே நிரம்பி இருக்கிறது. நிரம்பி இருக்கக்கூடிய அணைகளை மேலும் முழுமையாக நிரப்பும். கண்டிப்பாக ஜூன் ஜூலை கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நல்லதொரு தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் கேரளாவிற்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கூடிய வடகிழக்கு பருவமழையில் உள்ள சராசரிக்கு கூடுதல் என்பதிலும் மாற்றமில்லை. ஆக இந்த 2025 கண்டிப்பாக பற்றாக்குறை ஆண்டு அல்ல, அதிக மழைப்பொழிவு ஆண்டு என்பதை நினைவில் கொண்டு மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய எந்த நேரமும் மழைநீரை சேகரிக்க ஆயத்தமாக இருங்கள். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.